ஜெய் ஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட டாக்டர் அருண் ஜனார்தனன் இருக்காங்க, வைஷ்ணவி திலீபன், ரெண்டு பேருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து அதாவது மொபைல் போனில் ஒளி அலைகள், இது தொழில்நுட்பம், இதுலயும் கணக்கு இருக்குங்களா அப்படின்னு பார்ப்போம். கணக்கு எப்படி இருக்கு, இதுல இருக்கு, என்ன பண்ணுது எல்லாம் வந்து சொல்ல போறாங்க டாக்டர் அருண் அவர்கள். ஓகே, கத்துக்கிறதுக்கு ரெடிங்களா நீங்க? ம் பாருங்க. ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தவிர நம்மளோட சமஸ்கிருத கிளாஸ் நடக்குது. ஓகே, பல சர்வீஸ்ல நம்ம இருக்கோம். ஓகே, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பாருங்க, எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க தொடர்பு கொள்ளலாம் ஏதாவது கொஸ்டின்ஸ் வேணும்னாக்க. அது தவிர நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. வேணும்னாக்கா நீங்க வந்து plus one six four seven nine six four four seven nine zero என நமது வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். ஓகே, மீண்டும் இந்த நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. அதாவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் நமக்கு தானம் கொடுத்தும், ஓகே, டொனேஷன் கொடுத்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா உங்க சப்போர்ட் இல்லாம எங்களால் பண்ண முடியாது. ஓகே, மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. டாக்டர் அருண் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ரொம்ப அருமையான விஷயம் இன்னைக்கு பசங்களுக்கு படிக்கிறதுக்கு. செல்போன் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா.
நமஸ்காரம். ஹலோ வைஷ்ணவி, நமஸ்காரம். நம்ம கண்டினியூ பண்ணலாமா டிஸ்கஷன் நம்ம?
ஹலோ, நமஸ்காரம். ஆ ஓகே.
ஓகே, ஸோ நம்மளோட டிஸ்கஷன் வந்து அஹ், நான் இப்போ வந்து காஞ்சிபுரம்ங்கிற ஊர்ல இருக்கேன். அஹ், காஞ்சிபுரம் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து திருவண்ணாமலை மாவட்டம், அது பக்கத்துல வடக்கம்பட்டுங்கிற கிராமத்துல இருக்கும்.
ம்.
ஸோ அந்த கிராமத்துல வந்து it is it is one of India's very pristine villages.
ம்ஹ்ம்.
ரொம்ப ரொம்ப பழமையான வில்லேஜ். அதுல கோமாதா உண்டு, அதுல வந்து அஹ், இயற்கை உண்டு, இயற்கை விவசாயம் உண்டு, எல்லாமே இருக்கு நமக்கு.
ஓ நைஸ்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட் தான் இந்தியால எப்பொழுதும் ஒவ்வொரு கிராமங்கள்லயும் இருந்துட்டு வந்தோம் நம்ம, இல்லையா? ஸோ அப்போ வந்து டெக்னாலஜின்னு ஒன்றும் கிடையாது.
ம்ஹ்ம்.
எலக்ட்ரிசிட்டிங்கிறது கூட ரொம்ப we were not focused because we had everything that we wanted. பொழுதோட வேலையை முடிச்சிட்டோம். காலையில சீக்கிரமா எழுந்து நல்லா உழைச்சு we are all very healthy and slowly building this wonderful temples. Iyengar குளம்ங்கிற கோவில் தான் இருக்கு பக்கத்துல, போயிருந்தோம் காலையில அந்த கோவில் எல்லாம். Fantastic, right? So now இப்போ வந்து we are in the age of technology.
ம்ஹ்ம்.
We are now mastering a lot of technological pieces. So we are coming to cell phone from Kanchipuram. I'm going, I'm talking to you in Canada. நீ கனடால இருக்கீங்களே இப்போ?
ஆமாம்.
நான் பேச பேசுறேன், என்னோட செல்போன் வந்து சீம்லெஸ்ஸா உங்களுக்கு ஹலோ சொல்ல வைக்கிறது காஞ்சிபுரத்துல இருந்து. எப்படி ஒர்க் பண்றதுன்னு நம்ம பார்க்கலாமா?
ஓகே.
ஓகே, ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தப்ப செல்போன்ல ஃபியூ பார்ட்ஸ் ஆஃப் செல்போன்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம கண்ணுல கண் இருக்கு. ஸோ எல்லா குழந்தைகளும் கேளுங்க, நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? நானும் வைஷ்ணவி டிஸ்கஸ் பண்றது. கண்ணுங்கிறது நமக்கு கண்ணு, போனுக்கு கேமரா. காதுங்கிறது நமக்கு காது, போனுக்கு
Uh microphone.
Microphone கேட்டுருச்சு நம்மள பேசுறத இல்லையா? நம்ம வாய்
ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கர், நம்ம பேசுற மாதிரி போன் நம்ம கிட்ட பேசுறது ஸ்பீக்கர். அப்புறம் நம்மளோட ஸ்கின்னு, நம்ம ஃபேஸ் எல்லாம்
Digital display.
visual display as well as, why am I saying skin?
Like அந்த டச் ஸ்கிரீன் அந்த இது.
Touch screen வந்து என்ன பண்றோங்கிறது தெரியாது. So it is sensitive to touch. So செல்போனுடைய beautiful features எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து ஹியூமன் பாடியில டு we have, நமக்கு ரிஷிகள்லாம் நமக்கு நம்ம வாழ்ந்திருக்கான்னு தெரியும் இல்லையா? அந்த பாரத மாதாவுடைய இடத்துல பழைய காலத்துல ரிஷிகள் வாழ்ந்திருக்கா, பெரிய பெரிய சன்னியாசி, பெரிய பெரிய பாரத்வாஜ ரிஷி, ஆஹ் இது ஒவ்வொரு ரிஷியா இருந்திருக்கா, கோத்திரங்கள் பேரெல்லாம் அவ பேர்ல தானே இருந்திருக்கு. ஸோ இந்த பெரிய பெரிய மகான்கள்லாம் வாழற இந்த இடத்துல அவளுக்கு வந்து கண்ணுல ஒரு விஷயம் பார்த்து புரிஞ்சுப்பா நடக்கிறத, காதுல கேட்டு புரிஞ்சுப்பா, தொட்டு புரிஞ்சுப்பா, சுத்தி நடக்கிற விஷயங்களை பத்தி ஸ்மெல் எல்லாம் தெரிஞ்சுப்பா.
ஆமா.
அது தவிர were they able to find out other things which were not a part of their life? வெளியில இருக்கிற விஷயங்கள் மூலமா அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சுதா சில விஷயங்கள் எல்லாம் யாருமே எதுவுமே சொல்லாம?
நீங்க கண்டுபிடிக்க முடிஞ்சது. பட் எனக்கு எப்படின்னு கனெக்ஷன் வரல. பட் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
எப்படின்னு எனக்கும் தெரியல. இது ரொம்ப ரொம்ப brilliance of our age old wisdom. எப்படி அவங்க பண்ணாங்கன்னே தெரியாது. அவங்க கண்ணை மூடி ஒரு மரத்துக்கு அடியிலயோ இல்லை எங்கேயோ உட்காந்து கண்ணை மூடிட்டு அவங்க யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு அடுத்தது யார் என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுதுங்கிற விஷயங்கள் தெரியும். எந்த ஒயர் கனெக்ஷனும் இல்ல, ஒயர்லெஸ் கனெக்ஷனும் இல்ல. ஸோ இன்னைக்கு நம்ம அதை பத்தி பார்க்க போறோம், செல்போன்ல இருக்கிற ஒயர்லெஸ் கனெக்ஷன் பத்தி. ஓகே
ஓகே.
ஓகே ஸோ செல்போன்ல ஒயர்லெஸ் கனெக்ஷன் வரதுக்கு முன்னாடி எல்லாமே ஒயர்டு கனெக்ஷனா இருந்தது இல்லையா? ஒரு டெலிஃபோன் நம்ம எடுத்துட்டோம்னா ஹலோ அப்படின்னு சொன்னா இங்கிருந்து லோக்கல் ட்ரங்க் கால் போய் ஒரு கடல் கடியில போய் அங்கேருந்து கனடா போய் நான் உனக்கு ஹலோ சொல்றதுக்குள்ள என்னோட ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பணம் போயிடும். ஹலோ தான் சொன்னேன் நான் வைஷ்ணவிக்கு, அதுக்குள்ள ஆயிரம் ரூபாய் கேட்கிறேன்ல அப்படி ஆயிடும். ஆனா இப்போ வந்து நான் ஜம்முன்னு நம்மளோட குருகுலம்ல இருந்து இந்த அழகான இடத்துல டிராவல் பண்ணிட்டே இருக்கும் பொழுது உங்ககிட்ட பேச முடியாது கனடால. ஸோ எப்படி இந்த டெக்னாலஜி பாசிபிள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
இதனால என்னாச்சு, நமக்கு தெரியிற விஷயம் உங்களுக்கு தெரிய போறது, உங்களுக்கு தெரியிற விஷயம் நமக்கு தெரிய போறது. ஸோ எல்லாருக்கும் நாலேஜ் வந்து இப்ப ஈவனா தெரிய போறது. ஸோ இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அவ்வளவு அவ்வளவு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கவுங்களுக்கு அவங்களோட விஷயம் போயிடும். கவலைப்பட correct. Nobody can stop wisdom from coming from anybody to anybody.
ஆமா.
யாராலையும் நிறுத்த முடியாது. புத்திசாலித்தனம் யாருக்கு வருதுங்கிறது யாராலையும் நிறுத்த முடியாது.
முடியாது.
Right, now let us talk about the cell phone. What is special about a cell phone அப்படின்னா, செல்போன்ல ஒரு ஆண்டனா இருக்கு. ஆண்டனா வந்து is a small wire, a piece of wire that absorbs electromagnetic radiation.
Electro magnetic radiation அப்படின்னா என்ன?
Okay.
Electricity, magnetism, electricity and magnetism. Next ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல will finish. Just very crisp ideas about how a cellphone works.
Okay.
Okay, so electricity and magnetism together makes a wave. Wave பேட்டர்னா மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போகிறது வேவ். ஒரு விஷயம் மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போகும்பொழுது எப்படி நம்ம சொல்ற தகவல் எல்லாம் எடுத்துட்டு போறது அது அப்படின்னு நம்ம பாக்குறோம். தகவல் எப்படி ஒரு விஷயம் போச்சு ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தர்னா, புறா எடுத்துன்னு போச்சு காலில் கட்டிண்டு அந்த காலத்துல. அதுக்கப்புறமா வந்து தகவல் வேற எப்படி போச்சு, ஒற்றர்கள் எடுத்துட்டு போனாங்க ஓலைச்சுவடிலாம் இல்லையா? அப்படிதான் சிக்னல் போச்சு தூரத்துல இருந்து.
ம்.
அதுக்கு ஒரு மொழி தேவைப்பட்டது, மொழி வந்தது, அதுல அமிச்சாங்க. இப்போ ஒரு ஒயர் போச்சு, ஒரு ஒயர்ல வந்து கரண்ட் மாறிச்சு, ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னு தகவல் போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த தகவல்ல வந்து முக்கியமான தகவல் வந்து ஜீரோ ஜீரோ கொஞ்ச நேரம் பிரஸ் பண்ணிட்டு ஒன்னு கொஞ்ச நேரம் பிரஸ் பண்ணிட்டு ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் மாத்தி மாத்தி பிரஸ் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணா அதுக்குள்ள ஒரு தகவல் போச்சு. நைஸா ஜீரோ ஒன்னை வச்சே தகவல் போச்சு. என் கையில இருக்கிற அஞ்சு விரலை வச்சு நான் உங்ககிட்ட தகவல் சொல்லியிருக்கேன் இல்லையா, எவ்வளவு என்ன முடியும்னு ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
Zero one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen அப்படிலாம் பண்ண முடியும்னா நான் ஃபோர்டீன்னா இப்படி காட்டுறேன், ஃபிஃப்டீன்னா இப்படி காட்டுறேன். இதெல்லாம் தகவல். நான் வாயை திறக்க வேண்டாம், இப்படி காமிச்சாலே தெரிஞ்சிடும் உனக்கு நான் தேர்ட்டி ஒன் காட்டுறேன் அப்படின்னு. தேர்ட்டி டூ இதுல காட்ட முடியாது. தேர்ட்டி டூ காட்டணும்னா எனக்கு அஞ்சு ஒயருக்கு மேல தேவை ஒரே நேரத்துல. அஞ்சு ஒயர் வரும், அஞ்சு ஒயர். இது பேரு பஸ். இந்த பஸ் தான் வந்து கம்ப்யூட்டர் சிப்புக்குள்ள இருக்கிற ஒரு பஸ். ஸோ இந்த செல்போன் கரெக்டா வேலை பார்க்குதுன்னா உள்ளுக்குள்ள ஒரு சிப் இருக்கு. அந்த சிப்பு வழியா பின்னு வருது வெளியில. அந்த பின்னு வழியா ஒயர் மேல கீழே மேல கீழே போகுது. அந்த சிப் வந்து அந்த பின் வந்து ஒர்க் பண்றது நமக்கு தெரிய வருது. அந்த ஒயர்ஸ் மேல போகும்போது இந்த இந்த மெசேஜஸ் எல்லாம் அதுகிட்ட இருந்து வருதுன்னு தெரியுது. இப்போ நம்ம ஒரு கார்ல போய்கிட்டு இருக்கோம். அந்த காருக்குள்ள வந்து ஒரு ஒரு இருநூறு சிப் இருக்கு, டூ ஹண்ட்ரட் சிப்ஸ் இருக்கு.
ம்ஹ்ம்.
இந்த டூ ஹண்ட்ரட் சிப்ஸ்லயும் என்ன நடக்க போறது, ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அதுல. அது எல்லாத்தையும் வந்து ஒரு சென்ட்ரல் ப்ராசஸர்ல ஸ்டோர் ஆயிட்டு இருக்கு. இந்த கார்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுல ஒரு போர்ட்ல கனெக்ட் பண்ணிட்டு கட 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 கடன்னு எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கிடலாம் அதுகிட்ட இருந்து. கடைசி ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீ எங்க போன, என்ன நடந்தது, எந்த சிப்ல எது நடந்தது, எல்லாத்தையும் கட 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 கடன்னு வாங்கிடலாம். ஸோ சிப் இருந்ததுன்னா குயிக்கா communication is possible in a fast way.
ம்ஹ்ம்.
நான் பேசுறது கிளியரா வருதா இல்ல ஆடியோ கொஞ்சம் மஃபில் ஆகுதா?
ஆடியோ கொஞ்சம் மஃபிலா இருக்கு நீங்க சொல்றது.
கொஞ்சம் மஃபில் ஆகுது இல்லையா? I think bandwidth தான் ப்ராப்ளம் நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, it will catch up slowly. Okay, So இந்த மாதிரி டேட்டா டிரான்ஸ்மிஷன் நம்ம புரிஞ்சுக்கிறோம் வேவ்ஸ் மூலமா.
Okay.
அதுக்கப்புறம் high and low is a wave, high and low is a wave. So இது பேர் டிஜிட்டல் வேவ். அனலாக் வேவ்னா என்ன? டிஜிட்டலா போச்சுன்னா ஜீரோ ஒன் மட்டும் தான் போச்சுன்னு அர்த்தம். அனலாகா போச்சுன்னா இந்த வோல்டேஜ் ஜீரோ போச்சு, பாயிண்ட் ஒன்னா போச்சு, பாயிண்ட் டூவா போச்சு, பாயிண்ட் த்ரீயா போச்சு, அப்புறம் ஒன்னா போச்சு, அப்புறம் திரும்பி குறைஞ்சது point nine, point eight, point seven, அப்புறம் மைனஸ் பாயிண்ட் ஒன், மைனஸ் கூட போகலாம். இங்க போற வேவ் திரும்பி வரும் இந்த சைட்ல, மைனஸ் கூட உண்டு வேவ் ஃபார்ம்ஸ்ல.
Oh! Oh!
You can have minus.
Oh, interesting.
Okay, எலக்ட்ரிசிட்டில ஏன் வருதுன்னு பார்க்கலாமா? எலக்ட்ரிசிட்டினா என்ன? What is electricity Vaishnavi?
I know it as a concept, but I don't know how to exactly define it.
Jai Sriram நண்பர்களே. You know இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இல்ல வைஷ்ணவி?
ம்ஹ்ம்.
என்ன சொல்லிட்டு இருந்த எலக்ட்ரிசிட்டினா என்ன?
நான் சொன்னது என்னக்கா, எனக்கு எலக்ட்ரிசிட்டி ஒரு கான்செப்ட்டாட்டம் தெரியும்.
If electricity is flow of electrons,
பட் அது ஸ்பெசிஃபிக்கா டிஃபைன் பண்றது வந்து okay.
uh, if electricity is flow of electrons, then what is static electricity? அப்படின்னா ஸ்டாட்டிக்னா நகராத எலக்ட்ரிசிட்டி. நகராத நகர்ற எலக்ட்ரானா
இல்ல.
சொல்ல முடியாதுல்ல. சோ எலக்ட்ரிசிட்டி அப்படின்னா என்னன்னா குடுக்கல் குடுக்கல் வாங்கல் தான் எலக்ட்ரிசிட்டி.
அந்த மாரி வராது.
ரெண்டு சப்ஸ்டன்ஸ் இருக்கு, ஒன்னுத்துக்கு எலக்ட்ரான் இருக்கு, ஒன்னுத்துக்கு எலக்ட்ரான் இல்ல.
ஓகே.
இங்க இருந்து எலக்ட்ரான் அங்க கொடுத்துருச்சுன்னா எலக்ட்ரி
ஓ!
ஒரு இதுல எலக்ட்ரான் கம்மியா இருக்கு, இங்கே அவர் கொடுத்தாரு, முடிஞ்சு போச்சு எலக்ட்ரிசிட்டி. ஆனா நம்ம உடம்புக்குள்ள அந்த எலக்ட்ரானை கொடுத்துட்டாருன்னா அது பேரு ஷாக்கு, எனக்கு வேணாம்ப்பா அந்த எலக்ட்ரிசிட்டி. கரெக்ட்? நம்ம ஹியூமன் பாடியில வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுத்தா எலக்ட்ரான் வந்து பாஸ் ஆகி பாஸ் ஆகி போச்சுன்னா it is not good.
Correct.
ஆனா ஒயர்ல பாஸ் ஆகி பாஸ் ஆகி போச்சுன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன நடக்குதுன்னு, அப்போ நம்ம அதுக்கப்புறம் ஓஹோ high and low high and low நடக்குதா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ல. மேக்னெட்டிக் வேவ்ஸ்னா என்ன அப்படின்னா என்ன?
சொல்லு வைஷ்ணவி. மேக்னெட்டிக் வேவ்னா என்னன்னு கேக்குறாரு பாரு. Say
ம்.
I think my voice is not coming out clearly, right?
Vaishnavi, are able to hear?
It's, it's a little patchy this place.
I I cannot understand what he is saying.
I think where Yeah, I think where I am to Kanchipuram is not
Magnetic வேவ்னா என்னன்னு கேட்கிறாரு.
I think he's saying something.
You know what is the magnetic wave?
Again, I've heard of the name.
Huh? You heard of the name?
எங்களுக்கு சொல்லிக் குடுத்தது ரொம்ப பேசிக்கா சொல்லிக் குடுத்தாங்க. மேக்னெட்டிக் வேவ்ன்னு அந்த கான்செப்ட் ஆனா சொன்னாங்க. பட் அதுக்கு மேல எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல.
<clears throat> So, இப்ப நீ கத்துப்ப இதுல.
so
ம்.
எஸ், மேக்னெட்டிக் வேவ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? டாக்டர் அருண் வந்துட்டாங்களா? கொஞ்சம் டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நண்பர்களே, அவர் வரத்துக்குள்ள ஓகே, நம்ம சமஸ்கிருதம் கிளாஸ் நடக்குது பாத்தீங்களா நீங்க? ஓகே, அதுல நீங்க என்ரோல் பண்ணலாம். Okay, this a number, enroll பண்ணுங்க. நீங்க இன்னும் பண்ணலைன்னாக்க plus one six four seven nine six four four seven nine zero.
I think probably it is.
Yeah, இந்த ஏன்னா சமஸ்கிருதமும் நம்ம சன்ஸ்காரமும் இல்லைன்னாக்கா பாரதம் கிடையாது, நம்ம தர்மம் கிடையாது. அதனால கூட நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி நம்ம தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம். ஓகே, வேணும்னாக்கா இதெல்லாம் பிரைவேட் தீர்த்த யாத்திரைகள் வேணும்னா நீங்க வந்து பிரைவேட் லக்ஸரி ஒன்ஸ் வேணும்னா நீங்க தொடர்பு கொள்ளலாம். நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத் எங்க போனாலும் சரி. ஓகே, அதுக்குள்ள டாக்டர் அருண் எப்படி அவர் டெக்னிக்கல் இருக்காங்களா? Doctor Arun I think freeze ஆயிட்டாங்க.
எங்க ஆ ஃப்ரீஸ் ஆச்சு.
ஃப்ரீஸ் ஆயிட்டாங்களா? Okay, let's let's he will get back.
freeze ஆச்சு.
I think he's fixing the technical things. Uh, shortly அவர் வந்துருவாரு.
யா.
ஓகே, இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்ட வைஷ்ணவி சொல்லுங்க, இது முடிய.
இப்ப இது வரைக்கும் என்ன புரிஞ்சதுன்னா, எலக்ட்ரிசிட்டினா ஓரளவுக்கு என்னன்னு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுட்டேன். அது சாதாரண டெக்னாலஜி இந்த மாதிரி வேவ்ஸ்ல வரும்.
ஆ ஆ
சிப்ஸ்ல வந்து வேவ்ஸ் ஆட்டம் இருக்கும். அந்த வயர்ஸ் வந்து வேவ்ஸ் ஆட்டம் இன்ஃபர்மேஷன கேரி பண்ணும் அப்படின்ட்டு. ஏன்னா, அது ஒரு மாதிரி முன்னாடில இருந்து சொல்லிக் குடுத்துருக்காங்க.
ஆ
வேவ்ஸ்ல ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் எனர்ஜி அப்படின்னு. பட் இந்த மாதிரி சொல்லி தரல.
ஆ என்ன மாதிரி சொல்லி
எனக்கு எல்லாம் சொல்லிக் குடுத்தது எல்லாமே ரொம்ப ஜெனரிக் கான்செப்ட்டா சொல்லிக் குடுத்து, அது பேஸ் பண்ணி ஜஸ்ட் ஃபார்முலாஸ் மட்டும் தான் சொல்லிக் குடுத்தாங்க தவிர, ஆக்சுவலா இந்த மாதிரி சொல்லி தரல. அப்படின்னா என்ன? எப்படி அந்த வேவ்ஸ் கேரி பண்ணும்? எதனால இந்த மாரி நடக்கும்? அது எதுவுமே சொல்லி தரல. ஜஸ்ட் ஒரு கான்செப்ட்டா சொல்லிக் குடுத்து ஃபார்முலா சொல்லிக் குடுத்துருப்பாங்க எங்களுக்கு.
ம் ம் லைக் எப்படி சொல்லி கொடுத்தாங்க? கான்செப்டா சொல்லி கொடுத்தாங்கன்னா எப்படின்னு சொல்லு.
கான்செப்ட்னா ஜஸ்ட் இந்த மாரி வேவ்ன்னு ஒண்ணு இருக்கு. அது எலக்ட்ரிசிட்டியா கேரி இது பண்ணும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்.
ம்
அந்த மாரில தான் சவுண்ட் வேவ்ஸ் இந்த மாரி வேவ்ஸ்ல வந்து தான் ஃபோன்ஸ் இந்த மாரிலாம் வரும்.
ம் ம்
அவ்வளோதான் எங்களுக்கு சொல்லிக் குடுத்தது. அதுக்கு மேல அதுக்கு ஏதாவது ரிலேட்டடா இக்வேஷன் இருந்தா சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு எதுவும் இது இருக்காது. லைக் எனக்கு சொல்லிக் குடுத்த வரைக்கும் அந்த அந்த இது லைக் வேவ்ஸ்னா ஏன் அந்த மாரி பண்ணும்? எப்படி பண்ணும் ஸ்பெசிஃபிக்கா? ஏன்னா அதெல்லாம் இக்வேஷனுக்கு ரிலேட்டடா வரல.
ம்
சோ அவங்க எனக்கு சொல்லி தரல. ஜஸ்ட் அந்த அதுக்காக சொன்னேன். எனக்கு ஒரு கான்செப்ட் ஆட்டம் அந்த ஐடியா இருக்குன்னு தெரியும். பட் அதுக்கு மேல ஐடியா இல்ல.
இப்ப இத வந்து டாக்டர் அருண் அவங்க சொல்லி தரதுக்கு முன்னாடி இப்ப செல்போன் பத்தி லாஸ்ட் வீக் நேத்திக்கு எடுத்தது கிளாஸ், you know இதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பண்ணாரு. இதுல இருந்து என்ன கத்துக்கிட்ட கொஞ்சம் சொல்ல எல்லாருக்கும்.
நெறைய கத்துனேன். ஸ்பெசிஃபிக்கா ஆன் ஸ்பாட் சொல்லணும்னாக்கா, I think எல்லாமே இன்ட்ரஸ்டிங்கா ஒரு இதுனாக்கா எனக்கு ஓ அவர் வந்துட்டாரு.
Sorry, namaste. I had interruption. இங்க பக்கத்துல பேண்ட்விட்த் ரொம்ப மோசமா இருக்கு.
No problem. மேக்னெட்டிக் வேவ்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
Fantastic, fantastic. So electricity, magnetism, இது ரெண்டுமே நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம உலகத்தை பத்தி புரிஞ்சுக்கிறோம் இல்லையா வைஷ்ணவி? இந்த உலகம் வந்து எப்படி இந்த காந்த ஏற்பு யாரு கொடுக்குறா அந்த உலகத்துக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்.
ம்.
யார் இந்த காந்த ஏற்பு, யார் இந்த மேக்னட்டிசம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, இந்த பூமி மாதா சுத்தும் பொழுது அது உள்ள இருக்கிற அந்த இரும்புகள் எல்லாம் சேர்ந்து சுத்தும் பொழுது அதுல வந்து சின்ன சின்னதா சார்ஜஸ் தேய்ச்சாக்கா, ஒரு பொருளை இன்னொரு பொருள் மேல தே- தேய்ச்சா சார்ஜஸ் வரும். அந்த ரப்பு நடக்க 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 அது மேல இருக்கிற சார்ஜஸ் இருக்கும்போது, ஸோ எலக்ட்ரிசிட்டி எங்க இருக்கோ, மூவ்மெண்ட் இருக்கோ, அந்த இடத்துல மேக்னெட் ஃபார்ம் ஆயிடும், மேக்னட்டிசம் ஃபார்ம் ஆயிடும். ஸோ நீ எங்க எப்படி சுத்துதோ அதுக்கு தகுந்த மாதிரி magnetic field north, south, east, west அப்படி காட்டுறது.
ஓ!
So north pole, south pole, east, west நமக்கு மேக்னட்டிசம்ல வராது, நார்த் அண்ட் சவுத் மட்டும் தான் வரும், ஸ்பின் தகுந்த மாதிரி.
ஓ! ஓகே.
ஓகே, ஸோ அந்த மேக்னெட்டிக் ஃபோல்டு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, it is lines of force. அந்த லைன் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த லைன் இங்கேருந்து நார்த் போல்ல இருந்து நார்த் சவுத் போல்ல முடியும். நீ குட்டி குட்டி மேக்னெட் இருந்து முடியும். இது பேர் magnetic force. Field magnetism something to do magnetic force. Magnetic இந்த சூழ்நிலையில என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ். ஓகே, நம்ம ஒரு கதை மாதிரி சொல்ல போறேன் உனக்கு வைஷ்ணவி. எப்படி வந்து ஒரு வேவ் ஜாஸ்தியாவது கம்மியாவது ஜாஸ்தியாவது கம்மியாவது ஜாஸ்தியாவது கம்மியாவது அப்படின்றத நான் உனக்கு கதை மாதிரி சொல்ல போறேன்.
Okay.
ஓகேவா? சோ இப்போ ஒரு சர்க்கிளை மனசுல இமேஜின் பண்ணிக்கோ.
ஓகே. ஓகே.
ஒரு சர்க்கிள், அந்த சர்க்கிள வந்து சென்டர் டாட் ஒன்னு இருக்கு. அந்த சர்க்கிளோட ரேடியஸ் வந்து ஆர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு.
ஓகே.
ஓகே, அந்த ரேடியஸ் வந்து ஒன் அசியூம் பண்ணிக்கோ. So radius the circle is one, is always one.
Okay.
So அந்த சர்க்கிளை நீ எங்க சுத்தினாலும் உன்னோட distance to the center is always one. Okay, ஆனா உன்னுடைய ஸ்ட்ரெயிட் டிஸ்டன்ஸ் தான் ஒன்னு.
Okay.
நீ வந்து இறக்கி எக்ஸ் ஆக்சிஸ்ல எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கேன்னு பார்த்தேன்னா அது வேற. நீ நிமித்தி ஒய் ஆக்சிஸ்ல எவ்வளவு வந்திருக்கேன்னு பார்த்தா அது வேற. நீ எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒய் ஆக்சிஸ் அந்த பாயிண்ட் நீ மெஷர் பண்றது வேற. ஆனா உன் டிஸ்டன்ஸ் டு the origin மட்டும் தான் ஒன்
ம்.
அப்படின்னு சொன்ன உடனே, do you feel do you feel easy to understand or not? So now if I have to share my screen here in this uh, this application, is there an option that is coming to you like like that says Arun Mama can share his screen? Otherwise, I will I will wait for it. If Appa can enable it, I can see it. Otherwise, I'm just going to talk about how.
No, you can share the screen.
உங்களுக்கு இருக்கு.
You கீழ போயிட்டு
உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு.
Oh, பிரசன்ட் இருக்கா?
பிரசன்டர் பிரசன்ட்ல போயிட்டு.
எனக்கு செட்டிங்ஸ் காட்டுறது, மைக்கு கேம் சாட் மட்டும் காட்டுறது.
பிரசன்ட் இல்ல. ஓ, மொபைல்ல இருந்து ஷேர் பண்ண முடியாது. யா.
ஆ.
Okay okay got it got that is why that is okay
Done from
<unintelligible>
because my applications are in the mobile. மொபைல்லயே வந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி இருக்கு. ஸோ நான் என்ன பண்ணலாம்னா, அந்த ட்ரிக் அப்ளிகேஷன் உங்களுக்காக தர முடியும். ஸோ நீங்க கூகுள் போயிட்டு பேரலா அந்த ட்ரிக் டோர் அப்படிங்கிற அப்ளிகேஷன் நீங்க போனீங்கன்னாக்க, ஒரு இந்த குரூப்ல நான் போட்டா அது எல்லாருக்கும் போகுமோ?
பிரைவேட் சாட்ல போனீங்கன்னா நான் கிளிக் பண்ணி
பிரைவேட் சாட்ல போட்டுடுங்களேன். அது அங்கலே நான் எடுத்துக்கிறேன்.
Excellent, excellent. Now what I'm going to do is, I'm going to go to this uh, particular link that explains all of all of uh, wave theory to you very, very nicely. So இது நான் உங்களுக்கு கொடுத்தேனாக்க இந்த லிங்கை, you can understand how signal processing works. Uh, அது வந்து இந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. I'm just sending you the link. இது வந்து ஃபெட்னு ஒரு சிமுலேஷன்ல பண்றோம். இந்த லிங்க் நீ திறந்தேனாக்கா, திறக்கும் போதே என்கிட்ட you can just keep talking. I told you there is a unit circle, the circle of radius one. இந்த சர்க்கிளை சுத்தி வரோம்னா, சுத்த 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 என்ன நடக்கும்னா, உன்னோட X distance to the center and Y distance to the center வந்து நீ மெஷர் பண்ணினே இருந்தேன்னா ஒவ்வொரு செகண்டும் அது வந்து பாம்பு மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ம்.
Positive, zero, negative, back to zero, positive, next to zero, maximum, இப்படி வந்துட்டே இருக்கும் பாம்பு மாதிரி. அதுதான் வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ஓ! Okay.
Okay, so now I'm happy you're sharing this now in the screen, which is fantastic.
oh!
So you click this, you'll see that this is a simulation where the red dot, the red dot a nice நீ கிளிக் பண்ணி மேல எடுத்துட்டு போனேன்னா அது வந்து யூனிட் சர்க்கிள். இந்த ரெட் டாட்டை வந்து if you circle it, if you take it up, click on the red dot and take it slowly up, you see that you're increasing the projection on the y-axis or the x-axis. இப்போ x-axisல இந்த ப்ளூ லைன் இருக்கு. அந்த லைனோட லென்த் வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆயிடுது. இப்ப சுத்திட்டே இருங்கோ, சும்மா ஜாலியா சுத்திட்டே இருங்கோ அந்த டாட்டை. சுத்த சுத்த சுத்த, if you see, there is a change in the projection on the x-axis, and therefore the length of that arrow keeps reducing in the neg- negative direction, goes in the positive direction, comes back. இப்ப திரும்பி வந்துருங்கோ, left back, back வாங்கோ. அப்படியே you can just rotate this this small red dot and you can understand how a wave works. இதுதான் future of education, Vaishnavi. What you're seeing now is telling you how you can understand all of mathematics by touching and moving certain things. So இப்போ ஒரு சர்க்கிளை சுத்தி இந்த டாட் மூவ் பண்ணா you get an idea of how sine wave works, how cos wave works. So
ஓ!
இப்போ சுத்தி வந்தா எவ்வளவு டிகிரி வைஷ்ணவி?
three sixty degrees.
ஒரு ஏன்?
I think because I think அது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கவர் பண்ண இது.
ஆ ஏன் எல்லாருக்கும் தெரியட்டும். மேபி ஃபர்ஸ்ட் கிளாஸ் எல்லாரும் மிஸ் பண்ணிருப்பா இல்லையா சில பேரு. What is சுத்தி வந்தா எவ்வளவு ஆங்கிள்?
எனக்கு வந்து ஞாபகம் இருக்கிறதுல வந்து ஸ் அ ரைட் ஆங்கிள் வந்து ninety, so that into four.
Ah right angle ninety into four வந்து த்ரீ சிக்ஸ்டிங்கிற இல்லையா? ரைட் ஆங்கிள் ஏன் ஹண்ட்ரடா இருக்க கூடாது, ஏன் நைன்டின்னு முடிவு பண்ணீங்க?
ஏன்னா அது வந்து அந்த எர்த்தோட ரொட்டேஷன் பேஸ் பண்ணி கால்குலேட் ஆயிருந்தது. ஸோ த்ரீ சிக்ஸ்டி டெக்னிக்கலி நான் சொன்னது reverse.
ஆ எர்த்தோட rotation around the sun three sixty five டேஸ்ங்கிறதுனால ரஃபா three சிக்ஸ்டின்னு வச்சுட்டாங்க அந்த ஃபுல் சர்க்கிள், அவ்வளவுதான். கரெக்டா? இது வந்து measuring angle through degrees. Is there any other way to measure the angle other than degree?
Ah S இருக்கும். பட் எனக்கு சட்டுன்னு வர மாட்டேங்கிறது.
Ah it is called radian. Angle measure பண்ணோம்னா ரேடியன் மெஷர் பண்ணலாம்.
ஓ! ஓகே.
ஸோ சன்னுல இருந்து if you see if you see from the sun, ஒவ்வொரு நாளும் நீ டிகிரி ஆங்கிள் செக் பண்ணிக்கிட்டே வந்தேன்னா அது வந்து it is ninety, அது வந்து ஒவ்வொரு நாளும் one degree one degree one டிகிரியா மாறும். அதுதான்
ஓ!
ஆங்கிள். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டேஸ்க்கு ரஃபா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் வந்துடும், அதுதான் ஆங்கிள். ஆனா அந்த ஆர்க் கர்வ்டு லென்த் நீ பார்த்தேன்னா அது வந்து பை ரேடியன்ஸ் இருக்கும், டூ பை ரேடியன்ஸ் இருக்கும். சுத்தி வந்தா டூ பை ரேடியன்ஸ். ரேடியன்னா என்னன்னு நான் சொல்லட்டுமா ஒரு டூ மினிட்ஸ்ல?
ஆ சொல்லுங்க.
இப்போ நீ அந்த ரெட் டாட் பாத்தே இல்லையா, ஸ்கிரீனை காமிக்கும் பொழுது அந்த ரெட் டாட் பார்த்தே இல்லையா, அந்த ரெட் டாட் வந்து ஆர் டிஸ்டன்ஸ், அந்த ரெட் டாட் வந்து if r distance it comes back in towards the sun, towards the center, அந்த சென்டர் தொட்டுடும் அது ஆர் டிஸ்டன்ஸ் வந்தா, கரெக்டா இல்லையா?
ஆமா. ஆ. ஆமா.
ஆனா சென்டர் வர விடாம ஸ்ட்ரெயிட் லைன்ல அந்த கர்வ்டு பாத்துல வர வச்சா, அதாவது அந்த சர்க்குலர் பாத்துலயே வர வச்சாக்கா r distance, the same r distance I wanted to come in the curved path.
ம்.
புரியுறதா? அந்த கர்வ்டு பாத், அதாவது முதல்ல இப்ப எங்க இருக்கு இந்த ரெட் டாட்? ஃபர்ஸ்ட் இந்த ரெட் டாட்டை வந்து நம்ம எங்க வச்சிடலாம்? ஒன் கமா ஜீரோல வச்சிடலாம். அதாவது ரைட் சைட்ல இருக்கிற ஒன் கமா ஜீரோ பாயிண்ட்ல வச்சிடலாம். இது வந்து மைனஸ் ஒன் கமா ஜீரோ அப்படியே சுத்தினே வரலாம். ரெட் ரெட் டாட்டை ஆஹ் சுத்தினே வரலாம், சுத்தினே வரலாம். இப்போ நம்ம ஒன் கமா ஜீரோல வச்சிடலாம். இன்னும் மேல, இன்னும் மேல, இன்னும் மேல, இன்னும் மேல. Now the red dot is in one comma zero. இப்போ ஜீரோ டிகிரின்னு வச்சுக்கலாம் ரஃபா. இவ்வளோ டிகிரி இது?
Zero zero degree.
Zero degree. டிகிரிஸ்ல zero, ஆனா ரேடியன்ல எவ்வளோ நான் சொல்ல போறேன் வைஷ்ணவி உனக்கு. Very important point in mathematics. I'm going you gonna take that red dot slowly up, மெதுவா கொண்டு போங்க அப் அந்த ரெட் டாட்டை அந்த அந்த சர்க்கிள்ல மேல கொண்டு போ. ஆ இப்ப stop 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 stop. Now stop. No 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 not not so far. இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் குறைக்கணும், இன்னும் குறைக்கணும், இன்னும் குறைக்கணும், இன்னும் குறைக்கணும், இன்னும் குறைக்கணும். இது ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட். ஏன் இது ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்னா வைஷ்ணவி, நம்ம ஆர் டிஸ்டன்ஸ் வந்து சர்க்குலர் பாத்துல வந்துட்டோம். ஆர் டிஸ்டன்ஸ்
ஓகே.
அதாவது இந்த ஆர் ரேடியஸ் டிஸ்டன்ஸ் சர்க்குலர் பாத்துல வந்துட்டோம். ஆ இன்னும் கொஞ்சம் மேல போனோம். அப்பதான் கரெக்டா அது கரெக்டா ஆர் டிஸ்டன்ஸ் வரும். இந்த ரா டாட் இன்னும் கொஞ்சம் மேல போனோம். ரஃப்லி ஃபிஃப்டி செவன் டிகிரிஸ் பண்ணேன்னா அந்த fifty seven point five degrees கிட்டக்க அந்த ஆர் கவர் பண்ணிடும். அதுதான் அதோடைய அப்ஜெக்டிவ்.
ஓ!
ஸோ இப்படி நடந்துருச்சுன்னா அந்த மாதிரி எத்தனை ஆறு ஒளிஞ்சிருக்கு இந்த சர்க்கிள்ல அப்படின்னு நீ பிரிச்சேன்னா, அதாவது ஆர் ஆர் ஆறா இந்த சர்க்கிளை நீ கட் பண்ணேன்னா you will get two pi R's. That's why the circumference is two pi radians.
Oh! Oh, so R stand for radians. Okay.
Radians. So radius வந்து கர்வ்டு பாத்துல நீ மெஷர் பண்ணி டூ பை டைம்ஸ் பிரிச்சேன்னா உன் சர்க்கிள் வந்துரும். ஸோ தமிழ்ல மேத்தமேட்டிக்ஸ் பேச ஆரம்பிச்சாக்க நன்னா மனசுல பதிஞ்சிடும். சமஸ்கிருதத்துல பேச ஆரம்பிச்சா இன்னும் சீக்கிரம் பதிஞ்சிடும்.
Uh-huh.
கதைதான் முக்கியம். புஸ்தகம் எவ்வளவு படிச்சாலும் அந்த கதையை அதை சொல்ல முடியலன்னாக்க அந்த புக் வந்து வெறுமை வந்து ஏதோ பைபிள் படிச்ச மாதிரி இருக்கும் frankly. Or you know any other book, any other spiritual book படிச்ச மாதிரி இருக்கும். You will not get the essence of it through conversations. That is why Indian education system is about conversations, and you have to keep talking, talking, talking.
Makes sense.
நீ உன் கொஸ்டின் கேட்கணும், நான் ஆன்சர் கொடுப்பேன். கொஸ்டின் கேட்கணும், ஆன்சர் கொடுப்பேன். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், அந்த கொஸ்டின் கேட்ட மாதிரி கொஸ்டின் நானே கேட்டு ஆன்சரும் கொடுத்துடுவேன். ஓகே, ஸோ சைன் தீட்டானா என்ன, காஸ் தீட்டா என்னன்னா நீ இப்படி பார்த்தேன்னா புரிஞ்சிடும்.
ம்.
ஓகே, சைன் என்னாக்க ratio of triangles, adjacent side to opposite side. இப்போ வந்து சைன்ல இருக்கு, இப்போ டேன்ல டேன் மாறித்து. டேன்னா என்ன அப்படின்னா ratio, ratio what to what அப்படின்னா உனக்கு புரிஞ்சிடும். Adjacent by high opposite, opposite by adjacent, இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் அழகா. That is it. So this today I want to conclude this very very important session because நீ ட்ரிகனோமெட்ரியை மனசுல வச்சுட்டுட்டோ இந்த ஒரு பர்டிகுலர் ஆஸ்பெக்டை வந்து இந்த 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 ஆப்பை வந்து எல்லாருக்கும் கொடுத்தாக்கா they will understand how waves work with a lot of curiosity of how cell phones are transmitting these signals.
ம். Makes sense.
Okay?
Okay.
ஏதான கொஸ்டின் இருக்கா கனமா? You want to ask me something about how this works? Any doubt?
அது அந்த ரேடியன்ஸ் இது எப்படி லைக் சரி pi square r pi r square இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த ரேடியன்ஸ் இத எப்படி கண்டுபிடிச்சாங்க ஃபர்ஸ்ட் அந்த இது ஏன் வந்தது?
See, என்ன பண்ணாங்கன்னா நீ சுத்தி வந்தனா எவ்வளவோ ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தாங்க. சுத்தி வந்தா ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு, நேரா அடிச்சு விட்டா டயமீட்டர் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு. இதை வகுத்து வகுத்து பார்த்தாங்க, ஒரு கான்ஸ்டன்ட் நம்பராவே வந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாருக்கும் ஒரே குழப்பம் அது என்ன நம்பருன்ட்டு. சரியா? அந்த ரேஷியோ வந்து குட்டி சர்க்கிளுக்கும் செல்லும், பெரிய சர்க்கிளுக்கும் செல்லும், பூதாகாரமான சர்க்கிளுக்கும் செல்லும், குட்டி சர்க்கிள். அப்புறம் தான் அவங்க பார்த்தாங்க, ஓஹோ இது ரேஷியோ கான்ஸ்டன்டா இருக்கு, அதுதான் இந்த பைங்கிற மேஜிக்கல் நம்பர். அது வந்து dot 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 infinity வரைக்கும் போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. Got it?
Okay. Got it.
So that is the beauty of beauty of pi, geometry and all those things.
So I'm happy to talk about all this to you.
ம். எனக்கு ஆக்சுவலா இப்ப தான் புரிஞ்சது. ஏன்னா சாதாரணமா எங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா, சைன், காஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணும்போது டிகிரி மோட்ல வச்சுக்கோங்க. இல்ல கால்குலேட்டர் ஆட்டோமேட்டிக்கா அது வேற மோட்ல போகும்னு. எனக்கு எப்போதுக்குமே அது புரியல.
ஆ ஆ அது வேற மோடுன்னு இல்லாம இனிமேல் இந்த ரேடியன் மோடுன்னு போனா you will get a great grasp.
எனக்கு இப்ப தான் அது புரியறது.
Absolutely. ரொம்ப ரொம்ப நன்றி அ doctor Arun.
Thank you, thank you sir. குட்டி குட்டி விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் கத்துக்கிறோம் நம்ம.
அப்சல்யூட்லி. ஓகே. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
எனக்கு காமிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. இங்க பின்னாடி வந்து there is Gomata behind us.
Ah please.
Kanchipuram குட்டை, காஞ்சிபுரம் குட்டைன்னு பேரு. இது வந்து காஞ்சிபுரம் குட்டை ரகம்.
ஆஹா.
இடுப்பளவுல இருக்கும் இந்த காளையும் பசுவும் பிரம்மாண்டமா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆஹ் இந்த இதோடைய purity of this breed, purity of this Gomata is so mesmerizing for us. And to save her and, and to be with her and to allow her to save us, because we are taking care of dogs, we are taking care of cats, but Gomata is asking us so that she can take care of us, will we allow her? And this is the rare of rarest of Gomata in Kanchipuram. So இது பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் அண்ட் காமிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். பின்னாடி தெரியறதா குட்டி குட்டி?
ஹரே கண்டிப்பா, கண்டிப்பா தெரியுது. ம்.
தெரியாது.
இ இத பத்தி நம்ம கண்டிப்பா ஒரு ஷோ பண்ணுவோம். நீங்க எப்ப ரெடின்னு சொல்றீங்க?
ரொம்ப கண்டிப்பா sir.
You know எனக்கு சொல்லுங்க எப்பன்னு நம்ம இத பத்தி நம்ம இதுல இருந்து நீங்க வரும்போது இங்க வச்சு ஒரு நாள் பண்ணுவோம் நம்ம லைவ்ல.
Sure sir. கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
அ ரொம்ப சந்தோஷம். Thank you. அதுவும் பசுமாடுகளை பார்த்ததுல நாங்க ரொம்ப கோமாதாஸ் ரொம்ப ஆனந்தமான விஷயம்.
நமஸ்காரம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.
இன்னைக்கு அமாவாசையும் அமாவாசையும் கூட ஐயங்கார் குல பக்கத்துல இருக்கும்.
வாவ்! அங்க ஐயங்கார் குளத்துல இந்த அனுமார் கோயில் தான் நாங்க வந்திருந்தது.
அங்கதான் போயிட்டு வந்தோம் இன்னைக்கு கார்த்தால. இவர்ட்ட.
வாவ்! அது வந்து விபீஷணன் இது சிற சிற இது சஞ்சீவினி மலை கொண்டு போனப்ப
சஞ்சீவி சஞ்சீவி ராயரோட குளம் சுத்திட்டு வந்தோம். We saw that place. பிரம்மாண்டமா இருக்கு. நீங்க கூடி சீக்கிரம் வாங்க.
அ நம்ம we have a video regarding that இந்த இதுல நான் வந்து அத ஆட் பண்றேன் இந்த இந்த வீடியோக்கு பின்னாடி.
பிரம்மாண்டம்.
ஓகே. Thank you.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா சொல்லுங்க. அ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் போஸ்ட் பண்ணுங்க காமெண்ட் ஏரியால. நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறோம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.